எங்க கடைக்கா போனேன்?
ஆமாண்ணா, அம்மா போயிட்டு வர சொன்னாங்க.
ஆ, மீதி காசு தான் அம்மா வாங்கிக்க சொன்னாங்க.
ஆ, இந்தாங்க.
சரி, வீட்டுக்கு போ.
அம்மா எதுவும் காசு கேட்க மாட்டாங்களே?
கேட்டா நீ தான் வாங்கி சாப்பிட்டியா, அதை சொல்லுடா.
ஆ ஆமா இல்லையா? ம்.
நீ செஞ்ச வேலை அவன் உன்னை மாட்டி விட போறான்டா.
யார் அவன்? இங்கடி நடந்ததெல்லாம் பார்த்தானே என்கிட்ட காசை கொடுத்து அவன் வாங்கி சாப்பிட்டேன்னு சொல்றேங்கிறான். அவன் என்ன போய் சொல்ல போறானோ? அவனுக்கு பைத்தியம்டா. நீ வா போறதுக்கு. இவ்வளோ அவசரம் எங்கடா போற?
மருந்து வாங்கிட்டு போறேன் மாமா.
அதுக்கு ஏன்டா இவ்வளோ அவசரம் போற? அங்கே பாரு, காலையும் காயமாயிடுச்சு.
டைம் ஆயிடுச்சு மாமா, அம்மா கொண்டு போய் கொடுக்கணும்.
அந்த காயத்துக்கு பிளாஸ்டர் சரி ஒட்டிட்டு போ, வா வாங்கி தரேன்.
அதெல்லாம் வேணாம் மாமா, டைம் ஆயிடுச்சுன்னா அம்மா ஏசுவாங்க.
ஏய், உங்க அம்மா பத்தி எங்களுக்கு தெரியாதோ? அவங்க தான் அப்பப்போ நடக்கிறதே மறந்துடுறாங்களாமே. இது கூட அவங்களுக்கு தானே வாங்கிட்டு போற. கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி எதுவும் தெரிஞ்சிடாது. வா வாங்கி தரோம்.
ஆனால் அவங்களுக்கு அப்படி இருக்குன்னு எனக்கு தெரியுமே மாமா, நான் எப்படி அவங்கள ஏமாத்துறது?